உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். வித்தியாசமான சிந்தனை யூகம் வியூகம் படைத்தவரும் அன்பாய் மற்றவரை அனுசரிக்கும் ஆளுமை படைத்தவரும் கடமை கண்ணியம் தவறாமை கட்டுப்பாடு கொண்டவரும் தன்னை போல் மற்றவரை பாவிக்கும் தாயுள்ளம் பெற்ற மகா விருச்சிகத்தில் உதித்த மகா கண்ணியவான்களே, மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். காலபுருஷனுக்கு 8வது ராசி. மறைமுக வருமானங்கள், மறைமுக இல்பொருள் யோகங்கள், புதைபொருள் வருமானங்கள் என்று பல வகை இகலோக சுகபோகத்தை தன்னிடத்தில் மறைத்து வைத்திருந்து ஏற்ற காலத்தை வெளிப்படுத்தி தரும் விருச்சிகத்தில் உதித்த வியூகங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இன்னும் 10 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் பார் புகழ் போற்றும் மன்னவன் யோகம், மற்றவர் புகழ் போற்றும் தின்னவன் யோகம் அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா யோகம் பெற்றவங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு பெரும் தனக்காரன் குரு பகவான். 2க்கும் 5க்கும் உரிய 2 காரகத்தை இருக்கிறார். தனாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும். விருச்சிக ராசிக்கு தனாதிபதி என்ற சொல்லுடைய குருவும் நல்ல குடும்பத்தையும் தனவரவையும் பணவரவையும் தர யோகசாலியாகும். பூர்வ புண்ணியம் தரக்கூடிய ஆழ்குழந்த யோகத்தை தரக்கூடிய குலதெய்வத்தின் குருவர்களை தரக்கூடிய மிகப்பெரிய யோகராக என்றுமே முருகப்பெருமானே அருளாசி அதிகம் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசியில் அவதாரம் செய்தவர்கள். இவர்களை அவ்வளவு எளிதாக எவரும் ஏமாற்றி விடவும் முடியாது. அவ்வளவு எளிதாக இவர்களை யாரும் கதிகலங்க வைத்திட முடியாது. அந்த வகையில் இவர்கள் முருகப்பெருமானின் முப்பரிமாண யோக அருளாசி பெற்றவர்கள். அப்பன் திருச்செந்தூர் ஸ்ரீ செந்தில் ஆண்டவரின் முழுமையான பரிமாண யோகம் பெற்றவர்கள் விருச்சிகத்தில் உதித்த யோகங்கள். இன்னும் 10 நாட்கள் தான் இவர்கள் வாழ்க்கையில் மிகவும் மெத்தனமான இருந்த வாழ்க்கை மிகவும் யோகமான ஸ்தானங்களில் வரப்போகின்றன. இந்த காலங்களில் இவர்கள் இழந்த சொத்துக்கள் மத்தியிலும், இழந்த வருமானங்களுக்கு மத்தியிலும், இழந்த பேர் புகழுக்கு மத்தியிலும் இழந்ததை திரும்ப பெறும் காலங்கள் இன்னும் 10 நாட்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இவர்கள் பரவலான பணக்கார யோகம் பெற்றவர்கள். முருகப்பெருமானின் முக்கியமான அதியோகம் பெற்ற விருச்சிகத்தில் உதித்தவர்கள். அந்த வகையில் இவர்கள் மகா யோகவான்களும் மகா புண்ணியவான்களுமாய் இருக்கிறார்கள். அந்த வகையில் இவர்களே யோகம் மிகவும் வேலை செய்யும், பிரமாதமாக இருக்கும். அந்த வகையில் இவர்கள் மகா புண்ணியவான்களாகவும் யோகசாலியாகவும் இருக்கிறார்கள். இந்த ராசியில்தான் ராகு பகவான் அதி உச்சம் பெற்று புதையல் யோகத்தை அவர்களுக்கு தர ஆயத்தமாக இருக்கின்றார். இவர்கள் என்றும் சுகபோகவான்களாகவே பெரிய மாடு வீடு தோட்டத்துறவுகள் வாழும் நிதர்சனமாய் வாழக்கூடிய நிம்மதியாக வாழக்கூடிய வெறும் தனவாரா பலர் இருக்கின்றார்கள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இவர்களுக்கு அனுச நட்சத்திரத்தை அபதானம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கேட்டை நட்சத்திரத்தில் திருவருள் உருவம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் உலகை ஆளும் உன்னதர்களாக மகா யோகவான்களாக என்னாலும் கெம்பிருக்கும் திண்ணவான்களாக இன்னும் 10 நாட்களில் வலம் வரப்போறாங்க. தங்கத்தோணியிலே தவழும் வெண்ணழகே என் காதல் கன்னிகையோ என்று சொல்லும் அளவுக்கு சுகம், வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி வரும் காலம் மே 11ஆம் தேதி. ஏன் இந்த அளவுக்கு குரு பகவான் இவர்களுக்கு செய்யணும் என்றார்? இந்த இடம் உள்ள 5 ராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்கு குரு பகவான் தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று குரு பகவான் உங்களை சொல்லும் அளவுக்கு அவர் கொடுக்க தயாராக்கும் போது நீங்கள் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் அனுபவித்துக் கொள்ள, அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏன் குரு உங்களுக்கு தனம் 2க்குரியவர், 5 என்ற யோகத்துக்குரியவராகிறார். அவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானத்தில் மறைந்து மிகவும் தனயோகத்தை 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அவருடைய 5வது பார்வை உங்கள் வாழ்க்கையில் கொட்டோ கொட்டோ என்று சுப செலவு நடக்கும். இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கான சுப செலவு நடக்கும். சொந்தமாக வாகனத்தை வாங்கி மாற்றக்கூடிய விலையுயர்ந்த சுப செலவு ஏற்படும். வீடு கட்டி குடிப்போகக்கூடிய சுப செலவு ஏற்படும். பணம் பல வழிகளில் தண்ணீர் போல் கட்டுக்கட்டாய் வரும். அதற்கேற்ற சுப செலவு உங்களை காத்து கொண்டிருக்கும். பிரியமான சகோதர சகோதரர்களே, அந்த சித்திரை 28ஆம் தேதி வரும் மிகவும் யோக பயிற்சி இந்த குரு பயிற்சி. இது சதுர்த்தசி திதி என்பதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் வாழ்வாக்கிய யோகத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் விருச்சிகத்துக்கு வந்துவிட்டது. நீங்கள் அவமானங்கள் பல சந்தித்திருக்கலாம், வெக்கங்களை நீங்கள் ஏற்பட்டிருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். இனிமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் சந்தோஷம்தான் அடிக்கும். விருச்சிகத்திற்கு சந்தோஷம்தான் அடிக்கும். இன்னும் 10 நாட்களில் சந்தோஷம்தான் அடிக்கும். விருச்சிகத்துக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும். தனக்காரன் குரு யோகக்காரன், தனக்காரன் குரு யோகக்காரன், பார்க்கும் பார்வையினால் உங்களுக்கு யோகம் பல கிடைக்குமா. பார்க்கும் பார்வையினால் உங்களுக்கு யோகம் பல கிடைக்குதம்மா என்று சொல்லும் அளவுக்கு அவர் விரயத்தை பார்க்கும் பொழுது சுபங்களும் அவர் தனவரவு என்று சொல்லக்கூடிய இரண்டாவது தனு ராசியோட ஏழாவது பார்வையாக பார்க்கும் பணவரவுக்கு பஞ்சமில்லாமல், தனவரவுக்கு குறைவில்லாமல், பொன்னாபரண யோகத்து குறைவில்லாமல் கோடி கோடியாக கொட்டி கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். பிரகஸ்பதி குரு பகவான் முழு சுவர் உங்களுக்கு யோகர் தனக்காரர் என்ற இரண்டு காரகத்தை கொடுத்து அப்படியே ஸ்ட்ரைட் ஏழாவது பார்வையை உங்கள் தனுராசியை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சில விருச்சிக ராசிக்காரர்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அயல் மாநிலம் அயல் நாடு சென்று சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கு திண்ணம். இதை யாரும் மாற்ற முடியாது. மேலும் அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கும் பொழுது அங்குள்ள குதூகலராக உங்களுக்கு சொந்தமாக விலையுயர்ந்த தேர் போன்ற வாகன இயக்கத்தையும் மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய ஸ்திர சொத்து இயக்கத்தையும் அடுக்குமாடி யோகத்தை கொடுத்து அனைவரும் அசத்தக்கூடிய ஊரே போற்றக்கூடிய உன்னத ராஜயோகத்தை கொடுத்து பதவியை கொடுத்து பணக்காரையை கொடுத்து உலகத்தை சிலிக்க வைக்க போகிறாங்க இந்த குரு பகவான். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற பண்ணப்பட்டங்க பிரியமான சகோதரர். உலகத்தில் நீங்கள் எந்த முறை இருந்தாலும் இன்னும் 10 நாட்கள் உங்கள் வாழ்க்கை பரவலான பணக்கார யோகம் அடித்து அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய மிகப்பெரிய சீரியமான செயல்களையும் நல்ல காரியங்களையும் செய்து நல்ல சம்பவங்களை செய்து தரமான மிகப்பெரும் தனவந்திர பட்டியலில் இந்த விருச்சிக ராசிக்கு வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி நிகழ்வு இவர்களுக்கு தனம் பணம் வருவது இன்னுமே அடிப்பதற்கு குறைந்தது இன்னொரு 45 வருடம் ஆகும் சகோதர சகோதரி. அந்த வருடத்துக்குள் இவங்கள் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து ஸ்திர சொத்து அடிப்படை வரப்போகிறாங்க. கடன், வழக்கு, வம்பு, கோர்ட் கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் வரப்போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய யோகவான்களாக வருவது விருச்சிகத்தில் பிறந்த மிகப்பெரிய யோகசாலிகளாக இருக்கின்றார்கள். இந்த காலகட்டங்கள் நீங்கள் முடிந்தால் 8 கோடியுள்ள வன்மீகர் சித்தர் அவரை சென்று வழிபட்டு வரலாம். அடிக்கடி அவரை வழிபட்டு வரும்போது யோகம் விருத்தியாகும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று வழிபட்டு அங்குள்ள தென்முகனான குரு பகவானை வழிபட்டு வரும் உங்கள் வாழ்க்கையில் யோகம் மேல் யோகம் அடித்து மிகவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனவான்கள் பட்டியலில் வருவது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உண்மை. இவர்கள் இந்த காலகட்டங்களை மட்டுமில்லாமல் வாழ்நாள் முழுவதும் எப்பொழுதுமே உள்ள செல்ல பிராணிகள் என்று சொல்லக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு இவர்கள் உணவிட்டு அதிகம் பராமரித்து அதற்கு சுப செலவு செய்து வரலாம். அதனால் இவர்களுக்கு சனி பகவானும் ராகு பகவான் நல்லதே செய்ய ஒரு வாழ்க்கையே ஆயத்தமாகிறார்கள். இந்த தனவரவை தடைகளை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் இனி வரும் காலிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஏறுமுக கொடுத்து கொடுத்து அப்பன் ஆறுமுக கடையில் அணுகுகிறதுனால் நல்லதே கொடுத்து பொருள் வளமும் குருவருளும் திருவருளும் பெற்று மிகப்பெரிய பொருள் வரவு பெற்று அனைவரும் அசத்தக்கூடிய ஆளுயரகு மாலைக்கு சொந்தக்காரராகி என்றும் போற்றக்கூடிய பெரும் பணக்கார பட்டியலில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னும் 10 நாட்களில் வருவது உண்மை, உண்மை, உண்மை.